நேற்று யோகிபாபானை ஒரு காண்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு மயக்க தெரியுது யோகிபா அண்ண கான்ட்ரவர்ஸியாக ஒரு நியூஸ் போச்சு அந்த நாலு வருஷம் அவர் கூட அந்த அஸ்டன்ட்ன்னு அவர் சொன்னார் அது நான் தான் என் பேர் ராஜேஷ் அவர் படம் எனக்காக தான் பண்ணார் அவர் இந்த படம் ஸ்டார்ட் பண்ண அந்த படம் எனக்காக தான் வந்து பண்ணார் இன்னொரு மேட்ரு அவரை கான்ட்ரவர்சியாக சொல்கிறாங்க எல்லாம் வர வரமாட்டாரு ஷூட்டுக்கு வர மாட்டார் பேமெண்ட்டு கொடுத்தாலும் வர மாட்டுறாருன்னு நான் ஒன்று சொல்கிறேன் அவரை கான்ட்ரவர்சி சிலர் பேர் கான்ட்ரவர்சியாக சொல்லிட்டுருக்காங்க எல்லாரும் யோகிபாபான்கிட்ட ட்ராவல் ஆகணும்னு நான் சொல்கிறேன் அவர் கூட யார் போனாலும் அவர் காரில் ஏற்றிப்பார் எல்லாரும் போங்க ஒரு வாரம் அவர் கூட ஜாலியாக டூர் பண்ணுங்க அவர் எத்தனை மணிக்கு ஷூட் போகிறாரு என்ன சாப்பிட்றாரு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் யார் போனாலுமே அவர் வர வேணாம்னு சொல்லவே மாட்டார் எல்லோரையும் ஷூட்டிங் கும்பலாக கூப்பிட்டு போவார் நீங்கள் அப்போ பார்த்துங்க அவர் எவ்வளோ சேலரி வரையும் சொல்லுவார் எங்கள் படத்துக்கு அவர் அவ்வளோ சேலரியானா ஏழு லட்சம்லாம் வாங்கவே இல்லை அவர் சாமான்னு என்ன சொன்னாரோ அந்த சேலரி தான் அவர் ஓகே சொன்னார் அவர் எதுவும் பார்க்கிங்குமே எதுவுமே பண்ணலை வந்து பண்ணி கொடுத்தாரு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போச்சு நட்புக்காகவே பண்ணலாம் ஆமாம் நட்புக்காக பண்ணது இவரையும் பல வருஷமா தெரியும் யோகி பாபா அண்ணனுக்கு கூட நான் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கோசம் ஒரே ரீசன் கோஷம் அவர் இந்த படம் வந்தாரு பிசி ஷெடியூலாம் வந்து பண்ணி கொடுத்தாரு அதுக்காக யோகி பாபா நன்றி இல்ல இல்ல அந்த நான் மறு நிமிஷமே எங்க பிஆர்ஓ கூப்பிட்டு அந்த விஷயத்த சொல்லிட்டேன் அந்த இடம் அந்த ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்கள் அங்கே மேடையில பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல குறுக்கில் பாஞ்சு இல்லை இல்லை நல்ல உதவின்றதை அப்படி இல்லை அவரு அவர் வந்தார் படத்தில் நடிச்சாரு அவர் கேட்ட சம்பளத்தை நான் கொடுத்தோம் அவர் என்ன விஷயம் நான் இது மாதிரி தம்பி ஆடியோ ரிலீஸ் இருக்கேன் ஆனால் ரொம்ப கம்பல்சரியாக வரணுமான்னு என்னை கேட்டார் தம்பி முடிஞ்சால் வாங்க அப்படின்னு அவசியம் டைமில் தான் வந்துடுறேன்னு கிட்ட சொன்னார் அப்புறம் சொன்ன அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடறா அப்படின்னாரு எனக்கு வாய்ஸ் கூட்டப்பட்டார் எனக்கு பாபு மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இஸ் அ வெரி நைஸ் மேன் என்ட் இன்னைக்கும் அவர் என்னோடய வாய்ஸ் இருக்கலாம் என்கிறக்குமே அவ்வளோ அன்பா இருப்போம் டெய்லி எனக்கு ஒரு முருகன் போஸ்ட் ஸ்ட்ரமிச்சின்னு இருப்பார் எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் அது ஒரு உயிருக்கான தம்பின்னு வைங்களேன் அவ்வளோதான் அவர் பேசிட்டு அன்னைக்கு வந்து பேசின ஒரு ஈசி மெம்பர் அவர் அவருக்கு வந்து அங்கே சங்கத்தில் தயாரிப்பாள சங்கத்தில் சில கம்ப்ளைண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் அதை கொஞ்சம் அங்கே பிரதிபலிக்கிற மாதிரி வந்து பேசினதை தவிர கஜானா படத்துக்கும் யோகி பாபுக்கும் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது அப்பப்போ அவர் இருக்கும் போதெல்லாம் ஆனால் இங்கே இருக்குன்னா இதை பாரு புது புது முருகராக எனக்கு அமுச்சுட்டு இருப்பார் அவர் தம்பியும் ஒரு டிவோஷனலான படமா தான் எனக்கு நடிச்சு கொடுத்தாப்ல நைஸ் ஜென்டில் மேன் ஒரு நாலு வருஷம் உழைப்பு இது கடினமான உழைப்பு குழந்தைங்கள் இந்த படத்தை தான் என்னோட முழு மூஞ்சியாக இருந்தது எங்கள் படம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட பிரிஞ்சியாக இருந்திருக்காது இதை கட்டாயமாக மக்கள்கிட்ட கொஞ்சம் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை நாங்கள் தேட்டர்ஸ் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம் எங்களோட விநியோகஸ்தர்கள் நண்பர்கள் எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் எல்லாமே நாங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை ரொம்ப மன வருத்தத்தில் தான் இருக்கேன் இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணுன்னு எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு வேறு அதிகமாக பேசணும் எமோஷனல் தான் ஆகும் ஏன்னா இந்த படத்தோட உழைப்பு எனக்கு தான் தெரியும் நாலு வருஷம் உழைப்பு யாழின்னு ஒரு மிருகம் இது இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியும் நம்ம கோயிலில் இருக்க சிற்பங்களை எடுத்து யாழின்னு ஒரு நம்மளோட தமிழ் கல்ச்சரை எடுத்து நான் பண்ணியிருக்கேன் இதுக்கு நான் நிறைய வரவேற்புக்கு கிடைக்க கிடைக்கும் நினைச்சேன் ஆனால் எதுவும் நடக்கலை இன்னைக்கு தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு அரசாங்கம் இருக்குது எல்லாமே இருக்குது இந்த விஷயத்தை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணலன்னா என்ன மாதிரி இயக்குநர்கள் எப்படி வருவாங்க என்னென்ன படத்துக்கோ ப்ரொமோஷன் போகிறாங்க ஒரு ஜாதியை கலந்த ஒரு படம் எடுத்துட்டோம்னா அதுக்கு பெரிய ப்ரொமோஷன் இங்கே இருக்குது நான் ஒரு ஐடென்டிட்டி எடுத்திருக்கேன் அதுக்கு ஒரு ஆள் கூட சப்போர்ட் இல்லை அதுதான் என்னோட பெரிய வருத்தம் என்னோட எமோஷனுக்கு காரணமே அதுதான் அனைவருக்கும் வணக்கம் நான் இனிகோ பிரபாகர் இந்த கஜானா மூவி நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க உங்களோட ஃபீட்பேக் சொன்னீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிச்சயமாக எல்லாேருக்கும் ஒரு பிடித்த படமாக இருக்கும் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இருக்கும் ஆனால் அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் நிறைய இடங்களில் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லாருமே இனிகோ பிரபாக ஒரு கம்பேக் கொடுக்கணும் பெரிய ஹிட்டு கொடுக்கணும் அவர் வரணும்னு சொல்லி நிறையா பேசியிருக்கீங்க என் மேலே நிறைய கேர் எடுத்து பேசியிருக்கீங்க அது என் காதுக்கு நிறைய டைம் வந்திருக்கு நான் எப்போ வருவேன் வருவேன்னு நீங்க எல்லாம் துடிச்சிட்டு இருந்தீங்க அதுக்காக நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அதனால் அதை கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட பொறுப்பு கண்டிப்பாக நான் அவர் நல்ல படம் பண்ணிட்டேங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு இந்த படத்தில் நான் ஹீரோ நீ ஹீரோ நீ நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டேன் அப்படி இல்லை இது இனிகோ ஒரு முக்கியமான படம் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க இதை கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் பொறுப்பு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்தோம் ஒவ்வொரு நாளும் சிஜியாக இருக்கட்டும் எல்லா இருக்கட்டும் சவுண்ட்ஸாக இருக்கட்டும் இப்படி வரணும் அப்படி வரணும்னு செதுக்கி எடுத்த ஒரு படம் ஆனால் இன்னைக்கு தேட்டரில் வந்து இது பண்ணும்போது என்ன அதுக்கான ஒரு ஓப்பனிங் கிடைக்கலன்னு நான் சொல்லுவேன் அதை கொண்டு போய் சேர்க்குறது பத்திரிகை ஊடக நம்பர் உங்களால் தான் முடியும் கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணும் நீங்கள் உங்களை பார்த்து பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னும் இதை பற்றி நிறைய பேசணும் படத்தோட டைரக்டர் ப்ரொடியூசர் பிரபதி சாங் அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க இன்னும் தயாரிப்பாளர் டிக்கிம் சார் இருக்காங்க இவங்க எல்லாருமே இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுக்கும் போதும் இதை அப்படி கொண்டு சேர்க்கணும் அப்படி போகும் மக்களுக்கு இப்படி சொல்லி இது பண்ணாங்க பர்டிகுலரா லீவ்ல குழந்தைங்கள்லாம் எல்லாம் பார்க்கக்கூடிய படமா இருக்கணும் அந்த லீவ்ல தான் வரணும்னு சொன்னாங்க அதுக்காக ஒரு நாள் வெயிட் பண்ணி பொறுமையா கொண்டு வந்திருக்கும் அதை கொண்டு போய் நீங்க எப்படி சேர்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நினைச்சு பேச அனைவருக்கும் மாலை வணக்கம் நான் இளங்கோ நான் முத முதல்ல உங்க எல்லாரையும் ஒரே நேரத்தில் இப்படி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ரஜானா படத்துல முருகன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் வாய்ப்பு கொடுத்த சியாமண்ணாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களும் நன்றி எல்லாருக்கும் மாலை வணக்கம் என் பேர் ராஜேஷ் ரஜானா இந்த படம் எங்கள் அண்ணன் சாம் அண்ணன் எனக்காக ஸ்டார்ட் பண்ண படம் அது அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கார் ரிலீஸ் நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும் எல்லாம் சப்போர்ட் பண்ணோம் படம் வந்து குழந்தைகள் ஓசரம் கண் பண்ணியிருக்கிறோம் ஃபேமிலியாக வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் நேற்று யோகி பாபா ஒரு கான்ட்ரவர்ஸியாக ஒரு நியூஸ் போச்சு மயக்கத்தரிகிறது யோகி பாபான காண்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு அந்த நாலு வருஷம் அவர் கூட அந்த ஹஸ்டண்டன்னு அவர் சொன்னார் அது நான் தான் என் பேர் ராஜேஷ் அவர் படம் எனக்காக தான் பண்ணார் அவர் இந்த படம் ஸ்டார்ட் அந்த படம் எனக்காக தான் வந்து பண்ணார் இன்னொரு மேட்ரு அவரை காண்ட்ரவர்சியாக சொல்கிறாங்க எல்லாம் வர மாட்டேறாரு ஷூட்டுக்கு வர மாட்டார் பேமெண்ட்டு கொடுத்தாலும் வர மாட்டுறாருன்னு நான் ஒன்று சொல்கிறேன் அவரை கான்ட்ரவர்சி சிலர் பேர் கான்ட்ரவர்சியாக சொல்லிட்டுருக்காங்க எல்லாரும் யோகிப்பாகணும் கிட்ட ட்ராவல் ஆகணும்னு நான் சொல்கிறேன் அவர் கூட யார் போனாலும் அவர் காரில் ஏற்றிப்பார் எல்லோரும் போங்க ஒரு வாரம் அவர் கூட ஜாலியாக டூர் பண்ணுங்கள் அவர் எத்தனை மணிக்கு ஷூட் போகிறாரு என்ன சாப்பிட்றாரு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் யார் போனாலுமே அவர் வர வேணாம்னு சொல்லவே மாட்டார் எல்லாரையும் ஷூட்டிங் கும்பலாக கூப்பிட்டு போவார் நீங்கள் அப்போ பார்த்துங்க அவர் எவ்வளோ சேலரி வாங்குறேன்ற வரையும் சொல்லுவார் எங்கள் படத்துக்கு அவர் அவ்வளோ சாலரெலாம் ஏழு லட்சம்லாம் வாங்கவே இல்லை அவர் சாமண்ணன் என்ன சொன்னாரோ அந்த சேலரி தான் அவர் ஓகே சொன்னார் அவர் எதுவும் பார்கினிங்குமே எதுவுமே பண்ணல வந்து பண்ணி கொடுத்தாரு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போச்சு நட்புக்காகவே பண்ணார் ஆமாம் நட்புக்காக பண்ணது இவரையும் பல வருஷமாக தெரியும் யோகி பாபா அண்ணனுக்கு சாமண்ண என் கூட நான் அவர் கூட ஒர்க் பண்ணன்றது கோஷம் ஒரே ரீசன் கோஷன்னா அவர் இந்த படம் வந்தார் பிசி ஷெடியூலில் வந்து பண்ணி கொடுத்தாரு அதுக்காக யோகி பாபா அண்ணன் நன்றி மொட்டராஜேந்திர அண்ணன் பாலாண்ணன் சாம்மண்ண ஜான் அப்புறம் சார் இனி இனிவா பிரபாகர் அண்ணன் தேவா இளங்கோ விஜி அப்புறம் படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃபஸ்ட் டைமாக இதில் நான் லான்ச் ஆகணும்னு பார்க்குறேன் நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் நன்றி வணக்கம் நான் டைலாக் ரைட்ரு இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்களே இது குழந்தைகளோட குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் நானும் இப்போ கேல பார்த்தேன் நல்ல ரெஸ்பான்ஸு சப்போர்ட் பண்ணணும் பேசல ஏதாவது ஒண்ணு இல்லை எனக்கு இந்த படத்தை நல்லபடியாக ஒரு நாலு வருஷம் இது கடினமான உழைப்பு குழந்தைகள் இந்த படத்தை பார்க்கணுன்றது என்னோட முழு மூச்சா இருந்தது எங்கள் படம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட பிரிஞ்சியாக இருந்திருக்காது பிள்ளைங்க இருபத்தி நாலு பிள்ளைங்கள் மட்டும் பார்க்கணுன்ற எடுத்த படம் ஒரு டிவோஷனலாக எடுத்த படம் இதை கட்டாயமாக மக்கள்கிட்ட கொஞ்சம் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை நாங்கள் தேட்டர்ஸ் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம் எங்களோட விநியோகஸ்தர்கள் நண்பர்கள் எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் எல்லாமே நாங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை ரொம்ப மன வருத்தத்தில் தான் இருக்கேன் இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணுன்னு எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு வேறு அதிகமாக பேச எமோஷனல் தான் ஆகும் ஏன்னா இந்த படத்தோட உழைப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும் நாலு வருஷம் உழைப்பு யாழின்னு ஒரு மிருகம் இது இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியும் நம்ம கோயிலில் இருக்க சிற்பங்களை எடுத்து யாழின்னு ஒரு நம்மளோட தமிழ் கல்ச்சரை எடுத்து நான் பண்ணியிருக்கேன் இதுக்கு நான் நிறைய வரவேற்புக்கு கிடைக்கும் கிடைக்கும் நினைச்சேன் ஆனால் எதுவும் நடக்கலை இன்னைக்கு தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு அரசாங்கம் இருக்கு எல்லாமே இருக்கு இந்த விஷயத்த கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணலைன்னா என்ன மாதிரி இயக்குநர்கள் எப்படி வருவாங்க இதில் நானே தயாரிச்சிருக்கேன் எனக்கு உயிர் உயிர நின்ற ஒரு இவர்தான் தான் இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவ்வளோ முயற்சி எடுத்தோம் ஆனால் பாதி இடம் கூட தாண்ட முடியலை இங்க இருக்கிற காம்படிஷன் பாலிடிக்ஸ் தியேட்டர் பாலிட்டிக்ஸ் ஏன் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியலன்றதுதான் என்னோட வேதனை இந்த படத்துல அப்படி என்ன குறை இருக்குன்றது எனக்கு தெரியல குழந்தைங்க என்டர்டைன் பண்ணி எவ்வளோ புது விஷயங்கள் குரங்கு புலி யானை ஃபேண்டசி எலிஃபண்ட் யாழி யாழி எவ்வளோ பெரிய கல்ச்சர் நம்மளோட ஐடென்டிட்டி அது மாதிரி கொண்டு ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லை பட் நம்ம மறுபடியும் மறுபடியும் நான் நம்புறது தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டு இருக்க கூட பேரும் உங்களை மட்டும் தான் நம்புறேன் இப்போ நீங்கள் நினச்சா தான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சேர்க்க முடியும் முழு நம்பிக்கையோடு இருக்கிறேன் இந்த தம்பி எனக்காக இந்த படத்தில் உயிரை ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கான் ஒரு கோடாலி சீன் சீக்வன்ஸ் இருக்கும் நெஜ கோடாலி முட்டது எல்லாத்துக்குமே இந்த ராஜேஷ் எல்லாருமே அவ்வளோ கடுமை இந்த தம்பி தேவா நாற்பது நாளுங்க காட்டுக்குள்ளே இருந்தாங்க நாற்பது நாள் எல்லாருக்கும் இந்த படம் ஏதோ சின்ன பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்துட்டு நினைக்கிறோங்க அப்படி கிடையாது பெரும் தொகை தொண்ணூறு நாளுக்கு மேலே எங்களுக்கு படப்பிடிப்பு ஆயிடுச்சு நிஜ மிருகங்களை நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை பெண்கள் அந்த பூஜானு ஒரு பொண்ணு அந்த பொண்ணெல்லாம் வரலை இன்னைக்கு அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ கஷ்டங்கள் இது வேதனை கொட்ட வேண்டிய நேரம் இல்லை பட் நீங்க எல்லாரும் எனக்கு உதவி பண்ணி இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்கன்னா மட்டுமே எனக்கு போதும் பணம் ரெண்டாவது நான் கஷ்டப்பட்டு படைத்த இது ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நிமிஷம் வரைக்கும் இப்ப வரைக்கும் எழுபது தியேட்டர் ஓப்பன் ஆயிருக்கு ஒரு ஒரு சீன் தான் கிடைச்சிருக்கு ஒரு ஒரு ஷோ தான் சாரி எழுபது கிடைச்சிருக்கு ஒரு ஷோ அதாவது நம்ம குழந்தைங்களுக்கே எடுத்த படம் அந்த டைமிங்ல கிடச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத நைட்டு நைட்ல போய் பாக்குற மாதிரி படங்கள்ல இது நம்ம ஒரு கரெக்டான டைம்ல கடைசா சந்தோஷமா இருந்திருக்கும் நாங்க விநியோகஸ்தர்கள் ரொம்ப நம்பணும் எல்லாருமே கடைசியில சரி நம்ம சொல்ல வருத்தத்தோட நாங்க ரொம்ப எதிர்பார்த்தேன் இந்த படத்துக்கு நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம ஒரு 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 நம்மளோட ஐடென்டிட்டி ஒன்னு காமிச்சிருக்கேன் யாழின்றது நம்மளோட ஐடென்டிட்டி இன்னைக்கு வந்து எவ்வளோ தமிழ் விஷயங்கள பேசுறாங்க பாலிடிக்ஸ் எவ்வளோ விஷயம் பேசுறாங்க சரி எந்தெந்த படத்துக்கோ ப்ரொமோஷன் போறாங்க ஒரு ஜாதிய கலந்த ஒரு படம் எடுத்துட்டோம்னா அதுக்கு பெரிய ப்ரொமோஷன் இங்கே இருக்கு நான் ஒரு ஐடென்டிட்டி எடுத்திருக்கேன் அதுக்கு ஒரு ஆளு கூட சப்போர்ட் இல்லை அதுதான் என்னோட பெரிய வருத்தம் என்னோட எமோஷனுக்கு காரணமே அதுதான் ஏன் இதுக்கு போய் நம்ம பண்ண இன்னைக்கு நான் ஏன் இந்த உங்களுக்கு இந்த பிரஷர் இன்னைக்கு போட்டோம்னா மக்கள் படம் பார்த்திருப்பாங்க இதை பத்தி யாராவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கோம் அரசாங்கத்துக்கு இது ஏதோ ஒன்று இல்ல இல்ல இது நான் ரெகக்னைசேஷன் சப்போர்ட்னா நீங்க வந்து எனக்கு படத்தை இது புஷ் பண்ணி கொடுங்க அப்படி இல்ல ரெகக்னைஷன் நம்ம ஒரு ஐடென்டிட்டி தானே ஒரு டேரக்டரா விரும்புறது மொதல் விஷயம் என்ன ஒரு ரெகக்னைசேஷன் சரி இது பண்ணியிருக்காரு இதுக்காக பண்ணுங்க இப்போ நான் முழுசா நம்புறது பத்திரிகையாளர்கள் எப்பவுமே அவங்க தான் கொண்டு சேர்க்கறது எந்த நல்ல விஷயங்களும் நீங்க தான் கொண்டு சேர்க்கறீங்க முழுமையா அவங்கள தான் நம்புறேன் அவ்வளவு நீங்க எல்லாரும் ஏழு லட்சம் கேட்கு அப்படி நீங்க மறுபடியும் ஏன்னா எதுவும் தேவையில்லாத இல்லை இல்லை அந்த நான் மறு நிமிஷமே எங்கள் பிஆர்ஓ கூப்பிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டேன் அந்த இடம் அந்த ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்களை அங்கே மேடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல குறுக்கில் பாய்ஞ்சு இல்லை இல்லை நல்ல உதவின்றத அப்படி இல்லை அவரு அவர் வந்தார் படத்தில் நடித்தார் அவர் கேட்ட சம்பளத்தை நான் கொடுத்தோம் அவர் என்ன விஷயம் நான் இது மாதிரி தம்பி ஆடியோ ரிலீஸ் இருக்கேன் ஆனால் ரொம்ப கம்பல்சரியாக வரணுமான்னு என்னை கேட்டார் தம்பி முடிஞ்சா வாங்க அப்படின்னே அவசியம் டைமில் இருந்தால் வந்துடுறேன்னு ராஜேஷ்கிட்ட சொன்னார் அப்புறம் சொன்ன அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடுறா அப்படின்னாரு எனக்கு வாய்ஸ் கூடப்பட்டார் எனக்கு பாபு மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இஸ் அ வெரி நைஸ் மேன் என்ட் இன்னைக்கும் அவர் என்னோடய வாய்ஸ் இருக்கலாம் என்றைக்கும் அவ்வளோ அன்பாக இருப்போம் டெய்லி எனக்கு ஒரு முருகன் போஸ்ட் அமிச்சுன்னே இருப்பார் எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் அது ஒரு உயிருக்கான தம்பின்னு வைங்களேன் அவ்வளோதான் அவர் பேசிட்டு அன்றைக்கி வந்து பேசின ஒரு ஈஸி மெம்பர் அவர் அவருக்கு வந்து அங்கே சங்கத்துல தயாரிப்பாளர் சங்கத்துல சில கம்ப்ளைண்ட்ஸ் அதை கொஞ்சம் அங்க பிரதிபலிக்கிற மாதிரி வந்து கஜானா படத்துக்கும் யோகி பாபுக்கும் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது அப்பப்போ அவர் பிரியா இருக்கும் போதெல்லாம் ஆனா இங்க இருக்குன்னா இதை பாரு புது புது முருகர் தான் எனக்கு அமுச்சுட்டு அவர் தம்பியும் ஒரு டிவோஷனலான படமா தான் எனக்கு நடிச்சு கொடுத்தாப்ல அந்த நீங்கள் செகண்ட் செகண்ட் பார்ட்டில் அதெல்லாம் நீங்கள் முழுமையாக இந்த படத்தோட மொத்த முழுமையும் செகண்ட் பார்ட்டில் வந்துடும் ஹண்ட்ரட் பார்ட்டில் நீங்கள் அதில் முடிச்சிருக்கேனே செகண்ட் பார்ட்டுன்னு முடிச்சிருக்கேன் முழுமையாக அது வந்துடும் அதுக்குள்ளே திட்டங்களும் பணிகளும் வேலை ஆரம்பிச்சிடுச்சு அனைத்து நடிகர்கள் இருக்கும் எல்லா நடிகரும் அதுலேயும் இருக்கிறாங்க அது இன்னும் பிரம்மாண்டமாக வரும் அதுக்குள்ளே ஸ்கிரிப்ட் ஒர்க் இருக்கு அதுக்கு சார் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு ஃபுல்லாக அதில் நான் வரேன் இயக்குனராக தான் இருப்பேன் இதில் வந்து பங்கு பங்குதாளராக இருக்கார் அதில் ஒரு தயாரிப்பாளர் நான் வரேன் இயக்குனர் மட்டும் அதுக்குள்ளே வேலைகள்லாம் போயிட்டுருக்கு பெரிய செலவு எல்லாமே எல்லாமே பெரிய செலவு பெரிய செலவு எதுவுமே இங்க செஞ்சது இல்ல அதை நான் சொல்லணும் அந்த தம்பியை பத்தி அவசியம் சொல்லணும் ஜெயபிரகாஷ் சொல்லி விகாஸ் ஓகே அந்த ஜெயபிரகாஷ்ன்றவர் தான் கிரீன் ஸ்கேர் விஎஃப்எக்ஸ் அவர் தான் இதை பண்ணது அதாவது ரெண்டு வருஷம் விஎஃப்எக்ஸ் மட்டுமே செலவு பண்ணது இங்கே ஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க இங்க மாடல் பண்ணுவாங்க லண்டன்ல கொடுப்போம் அங்கே வரதுக்கு ஆறு மாதம் நாங்கள் இங்கே இவ்வளவு வெரைட்டிகிட்டே இருப்பேன் ஆனா வேண்டியது அங்கே தான் வரணும் ஸோ எங்களுக்கு இது மாதிரி நிறைய பொருள் செலவு ஆயிருக்கு இதில் டைம் விரையும் ஏன்னா வெள்ளைக்காரன் கொடுப்பான் அவனுக்கு அவன் கொடுக்குறது ரேட்டு வேற நம்ம ஒரு விஷயம் பார்கென் பண்ணுவோம் ஸோ இது தான் படத்தோட காலதாமதம் இதனால மட்டும்தான் பட் நாங்கள் இதோ இதோட பெரிய பெரிய விஷயங்கள் செகண்ட் பார்ட்ல வச்சுருக்கோம் இதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணியிருக்கேன் நீங்க இருக்கீங்க எனக்கு தான் இல்ல நாங்க பல அதாவது எங்களுக்கு சில ப்ராமிஸ்கள் பண்ணாங்க நேற்று வரைக்கும் அது அது அந்த அதை வந்து இப்ப நான் சொல்ல விரும்பலாது அவங்க ஒரு தனிப்பட்ட மா ஒரு சுத்தரை அதை நம்பணும் சில விஷயங்களை அவர் அது பண்ணிடலாம் ஏதோ பண்ணிடலாம் ஏதோ கால சூழ்நிலை அவரு பண்ண முடியாம போயிடுச்சு இருந்தாலும் இன்னைக்கு நாங்க இருந்து இதை எப்படியா போராடி கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்கு நாங்க தயாரா இருக்கும் ஆமா அதுக்கு அதுக்கு ரொம்ப நாங்க ஆற நன்றி நன்றி சார் பார்ட் டூல பாருங்க இன்னைக்கு இது வேற மாதிரி இருக்கும் அதான் அந்த சூப்பரா டான்ஸ் ஆடுறது அரை பட்டன்ல வர்றது சட்டையை அவுத்து போட்டு வரதெல்லாம் என் படத்துல இருக்காது அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளியே எடுக்கிறதுக்குள்ள வேலையை தான் நம்ம பார்த்துருக்கோம் அது மட்டும் தான் நமக்கு தேவை நன்றி நன்றி நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்க ஒரிஜினல் நாகர் நாகூர் மாலையில் போய் நீங்கள் ஷூட் பண்ணிங்கன்னா இது நம்ம வந்து என்ன சினிமா வந்து ஒரு கற்பனை கொஞ்சம் கற்பனையை கலந்து ரியலிஸ்டிக்கும் நம்ம ஏற்கனவே படித்த நாவல்கள் இதை ரிலேட் பண்ணி தான் நம்ம இந்த கதையை எழுதுனதுதான் முழுக்க முழுக்க ஒரு கற்பனை நிறைய இடத்துக்கு நிறைய இருக்கு ஒன்னும் இல்லை நிறைய இருக்கு அப்படி இல்லாம் இல்லை அப்படி நம்ம படிச்சதுதான் நம்ம இது வந்து நான் வந்து தான் நிறைய ரிசர்ச் பண்ண இது ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா ஸ்ரீலங்கால தான் அதோட நாகர்கள் எப்படி ரிசர்ச் பண்ணதுக்குள்ள நான் ஸ்ரீலங்கால தான் அங்க இன்னும் அந்த இனங்கள் இருக்கு நம்பப்படுகிறது ராவணன் உயிரோடு இருக்கிறார் என்ற வரைக்கும் நம்பப்படுகிறது அது வந்து

அது சீக்கிரமா நான் அனௌன்ஸ் பண்ணுவேன் திருப்பி உங்களை சந்திப்பேன் அப்ப அதைப் பத்தி நம்ம சொல்லலாம் தமிழ் மன்னர்கள் கட்டாயமா நம்ம தமிழ் மன்னர்களை யாருமே காட்டுறது இல்லையே டாக்குமெண்ட்ரியாக தான் எடுக்கிறாங்க படமா எடுத்தாலும் டீடைலிங்கா எடுக்கிறது இல்லை நான் செகண்ட் பார்ட்ல அதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் ஒரு குறிப்பிட்ட மன்னரை மட்டும் எப்படி கொடுக்கணுன்றத மகிழ்ச்சி என்ன சார் அந்தண்ணா சரிண்ணா அது அதான்ண்ணா அடுத்தவங்களை சந்திப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல கட்டாயமா இந்த பார்ட்டில் என்னோட போர்ஷன் நல்லா இருந்ததா அதான் ரொம்ப நம்பிக்கையா ரொம்ப நம்பிக்கையா இருந்த ஒரு படம் ஸோ நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வரும்போது சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து என்னம்மா ஆமாம் அதுக்குள்ள முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம் இல்ல இல்லை எனக்கு யாரும் அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு கொடுக்கல டிஸ்ட்ரிபியூஷன் சைட்ல இருந்து பட் நான் என் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் இங்கே தான் உங்களுக்கு தெரியல இது மாதிரி படங்கள் எடுக்கும்போது வராது இது மாதிரி இங்கே வேற மாதிரி படங்களுக்கு வேக வேகமாக தேட்டர்கள் கிடைக்கும் நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் இந்த மாதிரி படங்கள் தேவா இந்த படத்தில் ஒர்க் பண்ணார் தேவா பேசுவோம் வணக்கம் நன்றி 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 அனைவருக்கும் நன்றி வணக்கம் இது என்னுடைய டெபு மூவி எனக்கு ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் மூவி எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க நானுமே அப்படி தான் ஆசைப்பட்றேன் பட் அது பிரேக் த்ரூவாக இருக்கிறத தாண்டியும் நான் வந்து இதை ஒர்க் பண்ணது வந்து எனக்கு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தேன் நான் அண்ணன் சொன்ன மாதிரி தொண்ணூறு நாள் காட்டுக்குள்ளே இப்போது இங்கே எங்கே அவுட்டோர் ஷூட் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு கேர வேனு யூனிட் வண்டி அது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு மலையில் ஃபாரஸ்ட் ஃபுல்லெல்லாம் போது ஃபார்ச்சுனேட்டாக அது வர வாய்ப்பு இல்லை ஸோ செட்டாக இருக்கட்டும் ஒரு கேமராவோட எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும் லைட்டு அந்த ஸ்டாண்டாக இருக்கட்டும் எதாவது ஒன்று எல்லாமே எங்கள் குரூ மெம்பர்ஸ் அதை ஆக்ட் பண்ண எல்லாருமே சேர்ந்து தான் கேரி பண்ணிவிட்டு தான் மேலே ஏறுறதா இருக்கட்டும் ஒரு வ இல்லாத பாறை மேலே ஏறி எடுக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் இப்போ பார்க்குறீங்க ஸ்க்ரீனில் எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் காமிச்சிடுறாங்க பட் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குன்றது அந்த தொண்ணூறு நாள் நாங்கள் அந்த காட்டுக்குள்ளே பட்ட கஷ்டம் தான் அதோட வெளிப்பாடு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தது ஸோ இந்த மாதிரி படத்துங்க வந்து மெயினாக எடுத்தது வந்து இப்போ சின்ன குழந்தைங்களுக்காக ரொம்ப மெனக்கெட்டுருக்கும் அதில் ஸோ சிஜி ஒர்க்ஸு அந்த ஃபேண்டசி திங்ஸ் எல்லாமே அதுக்காக மெயினாக இது ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது உங்களை மாதிரியான மீடியா பர்சன்ஸ் மூலயமா தான் முடியும் அது ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ லாஸ்ட்டாக ஒரு தேங்க்ஸ் சொல்லுகிறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண வணக்கம் நான் வீரமணி நான் கஜானால அங்கம்மான்னு ஒரு கேரக்டர் படம் முழுக்க முழுக்க சிஜி நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தமிழ் சினிமால இந்த மாதிரி ஒரு அட்டம் பண்ணிருக்காங்க நிறைய கல்ச்சர் கல்ச்சருக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க ஸோ கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் ஸோ அதனால நீங்கள் தான் மீடியா பீப்புள் ஸோ எல்லோரும் நீங்கள் வந்துட்டு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டு குழந்தைங்களையும் குடும்பங்களையும் ரீச் பண்ணி கண்டிப்பாக தியேட்டருக்கு வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப அவசியம் ஸோ எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டர் வந்து பாருங்கள் இந்த மூவியை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ